நடப்பாண்டுக்கான IPL தொடர் ஏறக்குறைய முக்கால்வாசி கட்டத்தை தாண்டி இருக்கின்றது. பல அணிகளும் 11 போட்டிகளை விளையாடிவிட்டார்கள். இன்னும் தலா 3 போட்டிகள் வீதம் பல்வேறு அணிகளுக்கும் இருக்கின்றது. எனவே இந்த இடத்தில் இப்பொழுது டாப் 4, அதாவது பிளே ஆஃப் சுற்றுக்கு போக போகின்ற அந்த 4 அணிகளும் எது என்கின்ற மிகப்பெரும் கேள்வி இருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் பிளே ஆஃப் சுற்றுக்கு சன்ரைசஸ் ஹைதராபாத் அணி செல்லுமா என்கின்ற கேள்வி மிகப்பெரும் கேள்வியாக இருக்கின்றது இப்பொழுது. அது மட்டுமில்லாமல் சன்ரைசஸ் ஹைதராபாத் அணிக்காக விளையாட ஒப்பந்தமாக இருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்தை சேர்ந்த வியாஸ்காந்த் விஜயகாந்த் இனி எஞ்சியிருக்கின்ற போட்டிகளில் ஏதாவது ஒன்றிலாவது அவருக்கு விளையாடக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கின்றதா என்கின்ற கேள்விகள் எல்லாம் இருக்கின்றது. அது பற்றித்தான் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். நான் வரோதயன், இது Varosview. யாராவது சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேற்று நிறைவடைந்த Rajasthan Royals மற்றும் Delhi Capitals அணிகளுக்கு இடையிலான போட்டிகளின் பின்பதாக இருக்கக்கூடிய புள்ளி பட்டியல், ஒவ்வொரு அணிகளும் பெற்ற வெற்றிகள், அதற்கான புள்ளிகளின் பட்டியலின் அடிப்படையில் Kolkata Knight Riders, Rajasthan Royals ஆகிய இரு அணிகளும் முதல் 2 இடங்களிலும் இருக்கின்றது. ஏறக்குறைய அவர்களுடைய பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தெரிகின்றது. அதற்கு அடுத்ததாக சென்னை Super Kings, அது மட்டுமில்லாமல் சன்ரைசஸ் ஹைதராபாத் ஆகிய அணிகள் மூன்றாவது நான்காவது இடத்தில் இருக்கின்றது. ஆனால் இவர்களுடைய அதே புள்ளிகளுடன் பின்னுக்கு காணப்படுகின்றார்கள். ஐந்தாவது ஆறாவது இடத்தில் லக்னோ மற்றும் Delhi Capitals அணி. டெல்லியினுடைய நேற்றைய வெற்றியுடன் அவர்களும் இந்த பந்தயத்தில் இணைந்திருக்கின்றார்கள். எனவே இப்பொழுது பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்ல போகின்ற ஏனைய 2 அணிகள் எது என்கின்ற கேள்வியில் 4 அணிகள் முனைப்புடன் போட்டியில் இருக்கின்றது. ஆனால் அது மட்டுமில்லை, இந்த 4 அணிகளா என்றால் அது மட்டுமில்லை, இங்கே மீதம் இருக்கின்ற 4 அணிகள் கூட பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இனி நடக்கப் போகின்ற போட்டிகளுடைய பெறுபவர்களை பொறுத்து அமையும். அதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது, ஏறக்குறைய இருக்கின்றது. அவர்களும் நம்பிக்கையுடன் காத்திருக்கலாம் என்கின்ற அந்த விடயம்தான் இருக்கின்றது. ஆனாலும் அதற்கான வாய்ப்புகள் குறைவு. எனவே இந்த முன்னணியில் இருக்கக்கூடிய முதல் 6 அணிகளில் 2 ஏறக்குறைய உறுதி என்கின்ற போதும் ஏனைய 4 அணிகளுக்கு இடையில் கடும் பல பரீட்சை நிகழப்போவது அடுத்து வரும் போட்டிகளில். எனவே இந்த இடத்தில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை பொறுத்தவரையில் அவர்களுடைய இந்த தொடர் ஆரம்பித்த போது அவர்களுடைய ஆரம்ப பெறுபவர்கள் வந்து அபரிமிதமாக இருந்தது. அவர்களுடைய துடுப்பாட்ட வீரர்கள், குறிப்பாக தொடக்க வீரர்கள், முதல் 4 வீரர்களும் அந்த அடித்தாடும் திறன் என்பது, அதே போல அவர்கள் அடித்து ஓட்டங்களை குவித்த பின்பதாக மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் அவர்கள் வந்து பெறும் ஓட்டங்கள் எல்லாம் மிகப்பெரிய இமாலய இலக்குகளை எல்லாம் நிர்ணயித்து வந்தது. எனவே இவர்கள் இந்த தொடரில் 300 ஓட்டங்களை தாண்டி விடுவார்கள், ஏன் இவர்கள் 500 ஓட்டங்களை கூட பெற்று விடுவார்கள் என்றெல்லாம் கூறிய போது அதற்கு சென்னை Super Kings அணியிலிருந்து அதற்கு முன்பதாக பெங்களூருடைய சன்ரைசர்ஸுக்கு எதிரான பெங்களூருடைய இரண்டாவது போட்டி, அது மட்டுமல்லாமல் சென்னையினுடைய போட்டி எல்லாமே வந்து தலைகீழாக மாறிவிட்டது. தொடர்ச்சியாக இவர்களுடைய அண்மைய 4 போட்டிகளை எடுத்துக்கொண்டால் அதில் 3 போட்டிகளில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி தோல்வியை தழுவி இருக்கின்றது. எனவே இவர்கள் இலகுவாக பிளே ஆஃபுக்கு சென்று விடுவார்கள், ஏன் கிண்ணத்தை கூட இவர்கள் வென்று விடுவார்கள் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருந்த போது இவர்களுடைய பெறுபேறு என்பது மிக மிக மோசமாக அல்லது ஒரு வெற்றி பெற்ற அந்த ஒரு போட்டியில் கூட இவர்கள் நூலில் தான் வெற்றி பெற்றிருந்தார்கள். பந்து வீச்சாளர்கள் சிறப்பாக செயற்பட்டதன் மூலமாக வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். எனவே இப்பொழுது இவர்களுக்கு 3 போட்டிகள் எஞ்சி இருக்கின்றது. இந்த 3 போட்டிகளும் இவர்களுக்கு ஒரு ப்ளஸ் என்னவென்றால் அது ஹைதராபாத்தில் தான் நடைபெறப் போகின்றது. எனவே சொந்த மண்ணில் சொந்த ரசிகர்களுடைய சப்போர்ட்டுடன் இவர்கள் அடுத்து வரும் 3 போட்டிகளை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இன்று இடம்பெறப் போகின்ற போட்டி ஏறக்குறைய பிளே ஆஃப் சுற்றுக்கான 3வது அணியை தீர்மானித்து விடும் என்பதை கட்டியம் கூறி நிற்கின்றது. ஏனென்றால் இந்த புள்ளிகள் பட்டியலில் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய சன்ரைசஸ் ஹைதராபாத் மற்றும் லக்னோ அணிகள் தான் இன்று மோதுகின்றன. இவர்கள் நிகர ஓட்ட வித்தியாசத்தில் தான் முன்னுக்கு பின்னுக்கு நிற்கின்றார்களே ஒழிய இருவரும் பெற்ற வெற்றிகள் ஒரே அளவாக இருக்கின்றது. எனவே இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணி முன்னேற போகின்றது. எனவே நிச்சயமாக இன்றைய போட்டி சன்ரைசர்ஸை பொறுத்தவரையில் மிக மிக முக்கியமான போட்டி. இது ஒரு புறம் இருக்கின்றது. சன்ரைசர்ஸுக்காக விளையாடுவதற்கு ஒப்பந்தம் செய்யப்பட்ட இலங்கையினுடைய வீரர், யாழ்ப்பாணத்தினுடைய வீரர் விஜயகாந்த் வியாஸ்காந்த் இன்றைய போட்டியிலாவது விளையாடுவாரா என்கின்ற எதிர்பார்ப்பு பலருக்கு இருக்கின்றது. குறிப்பாக ஈழத்தமிழர்களுக்கு இருக்கின்றது, யாழ்ப்பாண தமிழர்களுக்கு இருக்கின்றது, இளைஞர்களுக்கு இருக்கின்றது, ஒட்டுமொத்தமாக இளைஞர்களுக்கு இருக்கின்றது. இது கிரிக்கெட்டை நேசிக்கக்கூடிய அனைவருக்கும் இருக்கின்றது, இலங்கையைச் சேர்ந்த அனைவருக்கும் இருக்கின்றது. எனவே இன்றைய போட்டிகள் வியாஸ்காந்த் விளையாடுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவே எனக்கு படுகின்றது. அவ்வாறு தான் அங்கிருந்து கிடைக்கும் சில செய்திகளும் தெரிவிக்கின்றது. ஆனாலும் போட்டியினுடைய அந்த போக்கை பொறுத்து தான் அந்த இம்பேக்ட் பிளேயராக அவர் கொண்டு வரப்படுவாரா அல்லது இவர் ஏற்கனவே அணிக்குள் உள்வாங்கப்படுவாரா என்கின்ற விடயங்களை டொஸ் தீர்மானிக்கும். அதே போல போட்டியினுடைய போக்கு தீர்மானிக்கும். நாங்கள் இன்று 7:30 வரை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆனாலும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை பொறுத்தவரையில் அவர்கள் இம்பேக்ட் பிளேயராக பெரும்பாலும் ராபிஸ்கெட்டுக்கு பதிலாக ஒரு பந்து வீச்சாளரை கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் சில வேளைகளில் அவர்களால் பிரகாசிக்கக்கூடியதாக இருக்கின்றது, பல வேளைகளில் அவர்கள் சொதப்புகின்றார்கள். அந்த இடத்தில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்காக வியாஸ்காந்தை இறக்கினால் என்ன என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. ஆனாலும் கள நிலைமை அப்படி இருக்கின்றதா என்பதை அவர்களால் தீர்மானிக்க வேண்டும். ஆனால் இந்த இடத்தில் ஒரு விடயத்தை குறிப்பிடலாம். இதற்கு முன்பதாக நான் கடந்த காணொலியில் கூட குறிப்பிட்டிருந்தேன். பிப்ரவரி மாதம் துபாயில் இடம்பெற்ற அந்த T20 தொடரில் ஆரம்ப போட்டிகளில் வியாஸ்காந்த் விளையாடி இருக்கவில்லை. Mumbai Indians எமிரேட்ஸுக்காக அவர் ஆரம்ப போட்டிகளில் களமிறங்கி இருக்கவில்லை. ஆனாலும் அவர் களமிறங்கியதிலிருந்து அவர் தொடர்ச்சியாக தலா 2 விக்கெட்டுகள் வீதம் கைப்பற்றி கொண்டுதான் இருந்தால் இறுதிப் போட்டியிலும் அவர் விளையாடி இருந்தார். நிச்சயமாக அவ்வாறான ஒரு சூழ்நிலை இந்த IPL தொடரிலும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே ஒரு சந்தர்ப்பம் அமைந்தால்தான் அவரால் பிரகாசிக்க முடியும் அல்லது அவர் எப்படி பிரகாசிக்கின்றார் என்று கண்டுகொள்ள முடியும். எனவே முதலில் வாய்ப்பு தான் தேவை. அந்த வாய்ப்பை வழங்கும் போட்டியாக இன்றைய லக்னோ போட்டி, லக்னோவுக்கு எதிரான போட்டி அமையுமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். வியாஸ்காந்த் அவ்விதம் களமிறங்கினால் அது எங்கள் எல்லோருக்குமே பெருமையான விடயம். அது மட்டுமல்லாமல் இந்த இடத்தில் இன்னொரு விடயத்தை ஞாபகப்படுத்தலாம். இந்த இப்பொழுது ஜூன் மாதம் ஆரம்பிக்கப்பட போகின்றது Twenty 20 உலகக்கிண்ண Twenty20 போட்டி ஆரம்பிக்கப்பட போகின்றது. இந்த போட்டிகளுக்காக விசா பெற்ற 25 இலங்கை வீரர்களில் வியாஸ்காந்தும் உள்ளடங்குகின்றார் என்பது ஒரு மகிழ்ச்சிக்குரிய செய்தி. அந்த புகைப்படத்தை கூட இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்தில் பதிந்திருந்தார். எனவே அதுவும் ஒரு ஆச்சரியமான சந்தோஷப்படக்கூடிய ஒரு விடயம்தான். இவர்கள் இலங்கையுடன் இணைந்து இந்த உலக கிண்ணத்துக்கான பயணத்தினை மேற்கொள்வதற்கு காத்திருக்கின்றார்கள். அதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே அதிர்ஷ்டம்தான் இதையும் தீர்மானிக்கும். அதுவும் இலங்கையில் சிறுபான்மையினராக பிறந்துவிட்டால் இவ்வாறான ஒரு தேசிய மட்ட போட்டிகளில் சிறுபான்மையினர் விளையாடுவது என்பது ஒரு குதிரை கொம்பான விடயம். எனவே வாய்ப்புகள் சரிவர அமைந்தால் அதை சரியாக பற்றி பிடித்தால் அடுத்தடுத்த இலக்கை நோக்கி நகர்ந்து கொள்ளலாம். திறமையை யாருமே கட்டுப்படுத்தி விட முடியாது. ஒரு சிறுபான்மையினராக இருந்து முத்தையா முரளிதரன் இன்று உலகம் போற்றும் வீரராக மாறியிருக்கின்றார் என்பது அவருக்கு கிடைத்த வாய்ப்பு, அதில் அவர் தன்னை வெளிப்படுத்திய விதம், தன்னுடைய திறமையை காட்டிய விதம் எல்லாமே இருக்கின்றது. எனவே வியாஸ்காந்துக்கு அவ்வாறான ஒரு திறமை இருக்கின்றது. நிச்சயமாக அவர் வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை வெளிப்படுத்துவார் என்பது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமாக அதைத்தான் அவர் துபாயில் இடம்பெற்ற அந்த Twenty20 league போட்டிகள் கூட, அந்த தொடரில் கூட அவர் காட்டியிருந்தார். அங்கு பல முன்னணி வீரர்களுடன் இணைந்து மும்பை இந்தியன் எமிரேட்ஸ் அணிக்காக அவர் விளையாடி கிண்ணத்தையும் சுவீகரிப்பதற்கு ஒரு காரணமாக அமைந்திருந்தார். எனவே நிச்சயமாக சன்ரைசர்ஸினுடைய வெற்றி பணிகளில் வியாஸ்காந்தினுடைய பெயரும் இடம்பெற வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. நிச்சயமாக வாய்ப்பு கிடைத்தால் வியாஸ்காந்த் அதை செய்து காட்டுவார், வென்று காட்டுவார் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. காணொலி பிடித்திருந்தால் பகிருங்கள், உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள். மற்றும் ஒரு காணொலியாக சந்திக்கின்றேன். வணக்கம்.